இன்னைக்கு Veera ஒரு செயல் பண்ண போறான். அது ஒரு குழந்தையின் வாழ்க்கையே மாற்ற போகுது. அப்புறம் இந்த கதையின் முடிவில் Veera-வோட அம்மா கூட நம்ப முடியாத ஒரு விஷயம் நடக்க போகுது. அன்று காலை காற்று மிருதுவாக வீசியது. Veera-வும் அம்மாவும் மெதுவாக பார்க்குக்கு நடந்து வந்தாங்க. Veera தனது ஃபேவரட் கிரீன் டாய் ஃப்ராகை டைட்டா பிடிச்சுக்கிட்டு இருந்தான். ஏன்னா அது அவனோட மனசுக்கு ரொம்ப நெருக்கமான பொம்மை.
அம்மா, பேர்ட்ஸ் எப்படி அழகா பறக்குதுன்னு பாருங்களேன். பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குல்ல?
<laughs> ஆமாண்டா தங்கம், உன்ன மாதிரியே ஃப்ரீயாவும் ஹாப்பியாவும் இருக்கு.
<laughs>
Veera-வுக்கு கொஞ்சம் தூரத்துல இருந்து யாரோ அழுகிற சத்தம் கேட்டுச்சு. Veera-வோட முகமே அப்படியே மாறிடுச்சு.
அம்மா, உங்களுக்கு அந்த சத்தம் கேக்குதா?
அம்மாவும் அந்த திசையை நோக்கி பார்த்தாங்க. ஒரு சின்ன பாப்பா கண்களில் கண்ணீர் துளி வழிந்தபடி அழுதுகிட்டே இருந்தாள்.
அம்மா, அந்த பாப்பா ஏன் இவ்ளோ சோகமா இருந்துட்டு இருக்கா?
ம் கண்ணா, எனக்கு தெரிஞ்சு பாப்பாவோட பொம்மை உடஞ்சிருக்குல்ல, அதனால கூட இருக்கலாம். Veera-வோட முகமே மாறிடுச்சு. மனசுல கவலையோட அந்த பாப்பாவை பார்த்தான். Veera அந்த பாப்பாவையும் அவ கையில இருந்த பொம்மையும் பார்க்கும்போது அவனோட மனசுல ஒரு சின்ன வலி ஏற்பட்டுச்சு. இப்ப Veera அவனுக்குள்ளே சொல்லிக்கிட்டான்
பாவம் அந்த பாப்பா பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு
அப்படின்னு சொல்லிட்டு அவன் தனது ஃப்ராக் டாயை பார்த்தான். Veera யோசிக்க தொடங்கிய அந்த ஒரு செகண்ட்ல அவன் உள்ளே ஒரு பெரிய மாற்றம் நடக்க ஆரம்பிச்சது. ஒரு நொடி அவன் கண்கள் மிருதுவாக ஆயிடுச்சு. அவன் ஃப்ராக் டாயை பிடிச்சான். அடுத்த செகண்டே என்ன பண்ண போறான்னு அவனோட அம்மாவுக்கு கூட தெரிஞ்சுக்க முடியல. Veera ஆழமான மூச்சை விட்டுட்டு அப்புறம் அந்த பாப்பா இருக்கிற திசையை நோக்கி நடந்தான். அவனுக்கு கொஞ்சம் பயமாவும் தயக்கமாவும் இருந்துச்சு. ஆனா அவன் கண்கள் முழுவதும் இரக்கமான உணர்வு தான் நிரம்பியிருந்தது.
அழாத பாப்பா, இது என்னுடைய ஃப்ராக் ஃப்ரெண்ட். இந்தா நீ வச்சுக்கோ, இது உனக்கு தான்.
இது எனக்கா? நிஜமாவே வா, ரொம்ப thanks. அந்த பொம்மையை கையில வாங்கியதும் அந்த பாப்பா ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாள். இந்த பக்கம் Veera பாப்பாவோட முகத்துல சிரிப்பை பார்த்த உடனே Veera-வோட முகம் சூரியனை போல ஜொலிச்சுது. Veera-க்கு இப்பதான் மனசுக்கு ஒரு ரிலீஃப் வந்துச்சு. அவன் அம்மாவுக்கு இதை பார்த்த உடனே நம்பவே முடியல. Veera-வா இந்த செயலை செஞ்சான்னு சொன்னாங்க. Veera, நீ ரொம்ப நல்ல மனசு கொண்ட பையன் கண்ணா. இந்த பாப்பாவை சிரிக்க வைக்கிறதுக்காக இந்த ஒரு செகண்ட்ல நீ செய்த செயல் ஒரு சாதாரணமான செயல் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டம்பா. Veera-வின் அம்மா மிக பெருமையடைந்தாள். கண்களில் நீர் நிரம்பியது. தனது மகனை கட்டி பிடித்தாள்.
அம்மா, நம்ம டாய்ஸை ஷேர் பண்ணா நம்மளுக்கு சந்தோஷம் கிடைக்கும். அப்புறம் நம்மளுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க.
அப்படின்னு நான் நினைச்சேம்மா.
ஆமாம் கண்ணா, உண்மைதான். மற்றவர்களுக்கு நம்மளுடைய பொருட்கள் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அன்பையும் ஷேர் பண்றது மூலயமா நம்மளுக்கு சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்கும். வீராவும் அம்மாவும் ஒரு சிறிய புன்னகையோட இந்த பார்க்ல நின்று கொண்டு இருந்தாங்க. ஆனா இந்த சின்ன செயல் இன்னும் பெரிய பாடமா மாறப்போகுது. அது என்னன்னு தெரியுமா? வீரா, உன்னோட தீர்மானம் அம்மாவுக்கு லைஃப் டைம் நினைவாக மாறிடுச்சு. ஏன் தெரியுமா? நீ பண்ண இந்த ஒரு செயல் அந்த பாப்பாவோட ஒரு நாளையே ஹாப்பியா மாத்திடுச்சு கண்ணா. இந்தாங்க உங்களோட பொம்மை. எனக்கு வேணாம், தப்பா எடுத்துக்காதீங்க. என்னோட பிரியமான பொம்மை உடைஞ்ச பிறகு எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு. அதே போலவே தான் உங்களுக்கு உங்க பொம்மையை பிரிஞ்ச அப்பவும் இருக்கும். நான் உங்க பொம்மையோட விளையாடிட்டேன். நான் இப்போ ரொம்ப ஹாப்பியா தான் இருக்கேன். நீங்களும் என்ன மாதிரியே ஹாப்பியா இருங்க. அந்த பாப்பா வீராவை பார்த்த அந்த நேரம் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த கதையோட ஃபீலே மாறிடுச்சு. இந்த கதையிலிருந்து நமக்கு என்ன தெரியுது? ஒரு சின்ன நல்ல செயலும் பெரிய மகிழ்ச்சியை உருவாக்கும். பிறகு உண்மையான மகிழ்ச்சி நம்ம கிட்ட இருக்கிறத பிடிச்சு வச்சுக்கிறதுல இல்ல, அதை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ற செயல்ல தான் இருக்கு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.